இது
வீரப்பூர் குன்னுடையாருடைய பூர்வீகமான ஒரு இடம் தான் இந்த இடம். அந்த இடத்துக்கு என்னன்னு பேர்?
பொன்னி வளநாடு.
பொன்னிவள நாடு.
பொன்னி வளநாடு. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, கானாடு கோனாடு நடுவிருக்கும் வளநாடுன்னு பேர். கானாடுன்னா காடுகள் நிறைந்த பகுதி, கோனாடுன்னா கோட்டைகள் நிறைந்த பகுதி. இந்த வளநாடு செல்வ செழிப்பாக இருந்ததுனால அந்த இடத்துக்கு பேர் வளநாடுன்னு பேர். பொன்னர் சங்கர் ஆட்சி செஞ்ச இடங்க அது.
தங்காயி வந்து இங்கே
பொன்னர் செஞ்ச ஆட்சி செஞ்ச இடம், அவங்களுடைய கோட்டை இருந்த இடம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கோட்டையெல்லாம் இடிஞ்சிட்டு தங்காயி மோலிப்பள்ளி எல்லைக்கு போயிட்டாங்க.
திருச்செங்கோடு மோலிப்பள்ளி அன்னமார் கோவில் வந்து இன்றைக்கி தங்காயி பெரியகாண்டி அந்த இடத்துல அங்கே உள்ளது ஒரு ஐதீகம்.
உயிரோடு இருக்கிறதா ஐதீகம்.
இதுதான் கோட்டை. இதெல்லாம் அந்த காலத்தில் செஞ்ச வெள்ளி சிலைங்களா?
ஆமாம்,
எத்தனை வருஷங்கள் இருக்குங்கய்யா?
நம்ம சொல்ல முடியுமா?
உங்களுக்கே தெரியாது.
அப்பாவுக்கு தெரியும், நமக்கு தெரியாது.
ம் ம் ம். நீங்கள் வந்து பரம்பரை பூசாரி.
ஆமாம்,
இங்கே தான் குன்னுடைய கவுண்டர் வந்து இங்கே இருந்த இடம்.
அப்போ ஆண்ட கோட்டை
ஆண்ட கோட்டை அவங்க அண்ணா.
ஆண்ட கோட்டை.
வேட்டி போனால் தான் மாண்டது வீரப்பன். இப்போ அழுவா போ.
சாம்புவன். அந்த காலத்தில் வெள்ளியிலேயே சிலை பாருங்க செஞ்சுருக்காங்க.
கும்பாபிஷேகம் பண்ணுவதால் சாமிகள் இந்த வேப்ப மரத்தில் அமர்ந்துள்ளார்கள்.
போகும்போது நல்லா பாதுகாக்கணும். பக்கத்தில் இருக்குது. இன்னொரு இல்லையா, அந்த பேப்பர் அங்கிட்டு அங்கிட்டு அந்த அதே அதுக்குள்ள அதான் அது கீழே வரையா அந்த இதில் அதான் அந்த இது மேலே மேலே இல்லை அதில் வேறு அதை டப்பா தேவைப்பட்டா அங்கே நல்லபடியாக இருக்குது. அப்படியே போ.
சரிப்பா, எப்படியும் 8 மணி பக்கம் ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்போ மணி 3 ஆகுது.
மகாமுனி, வீர மகாமுனி, கோட்டை முனி, வளநாடு. இந்த இடம் ஒரு கோட்டையாக இருந்திருக்கு.
ஆமாங்க.
கோட்டை பூரா இதாயிடுச்சு.
சொன்னாங்க, நடந்த சண்டையில் வந்து இவங்க 3 பேர் 4 பேரும் இறந்ததுனால தங்காய் மட்டும் அழுது புலம்பி அங்கே படுகளத்தில் அழுது புலம்பி இருக்குது. அப்போ பெரிய காண்டி வந்து ஒரு பொண்ணு தனியாக வனத்தில் அழுது புலம்புதுன்னு தான் 7 கன்னிமார்களை துணைக்கு அனுப்புது. மொத்தம் 7 1 8 பொண்ணுங்க போகுதுன்னு மகாமுனியை வந்து நீ கூட போயிட்டு வான்னு அனுப்புது. அப்போ தான் வந்து அந்த கோணம்பழத்தில் வெட்டி தண்ணி எடுத்துகிட்டு போய் தண்ணியை தெளித்து எழுப்புனா இவங்க எந்திரிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. இந்த அம்மாவும் போய் தண்ணி தெளித்து எழுப்பி அழுகுது. அதுக்கப்புறம் செத்தவங்க எந்திரிக்கிறாங்க. இப்போ எந்திரிச்சு சொல்கிறாங்களாம் தங்கச்சிட்ட, மாண்டவங்க எந்திரிச்சா வையகம் கொள்ளாது, நாங்கள் செத்தவங்க செத்தவங்க மாதிரியே இருந்துடுறோம். அபயம்னு வரும்போது அண்ணான்னு எப்போ கூப்பிட்டு அச்சனத்துக்கு வரேன்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்தாங்களாம். அப்போ தங்காய் கேட்குதான், ஆனால் இவ்வளோ பெரிய வனமாக இருக்குது, நான் பொட்டை பிள்ளை, நீங்கள் ஆம்பளைங்கெல்லாம் போயிட்டீங்க, நான் எப்படி வந்து இந்த வனத்தில் இருப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்குது. நீ மோழிப்புலி எல்லைக்கு போய் முகத்தாளம் பெற்றுக்க, முதல் பூஜை நீ வாங்கிக்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. அவங்க அதை வந்து செய்தி சொல்கிறதுக்காக இங்கே கோட்டைக்கு வந்திருக்குது. இங்கே கோட்டைக்கு வந்ததுக்கப்புறம் அண்ணன் பொண்டாட்டிக்கு ரெண்டு பேர்த்துட்டையும் சொல்லுது, முத்தாய் பாலாயிட்ட அண்ணி, அண்ணனுங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி வேட்டுவர்களுக்கும் நம்மளுக்கும் நடந்த சண்டையில் செத்து போயிட்டாங்க, நீங்கள் தாலி அறுத்துங்கன்னு சொன்னதுக்கப்புறம் உங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேரும் எங்களை தாலி கட்டுனதோடு சரி, எங்களை தொட்டது கூட கிடையாது, நான் எதுக்காக தாலி அறுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லுது. தங்காய் அந்த கோபத்தில் இந்த நெத்தி வேர்வையை வாரி செந்துச்சான், கோட்டை தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சான். அப்போ இடிஞ்சது தான் அதுக்கப்புறம் புதுப்பிச்சிருக்காங்க.
இந்த இடம் இதுதான் அந்த கோட்டை,
ஆமாம், கோட்டை.
வடநாடு கோட்டை.
ஆமாம், வளநாடுங்க.
வடநாடு, வளநாடு.
ஆமாம், இருக்கிறாங்க. இந்த ஆளுங்க வந்து அந்த மண்ணில்
ஓ, இந்த மலை குண்டுகள் இருந்ததுனால தான் குன்னுடையா நீ வந்து இந்த மலை பக்கம் நீயே வச்சு நீயே இது பண்ணிக்க.
அந்த குன்றெல்லாம் நிறைய இருந்ததுனால அந்த குன்றெல்லாம் இவரெல்லாம் சுத்தம் பண்ணி நிரவி வயல் மாதிரி பண்ணி வெள்ளாமை வச்சுருக்கிறாரு. அந்த குன்று நிறைய இருக்கிறதுனால குன்றுடைய கவுண்டர்னு பேர். காலப்போக்கில் குன்னுடைய கவுண்டர் ஆயிடுச்சு.
அதனால தான் சின்ன சின்ன குட்டி குட்டி மலைங்கெல்லாம் இருக்குது.
ஆமாங்க.
நான் மறக்க மாட்டேன் வருவேன்.
அப்போ ஆண்டவன் கையில் பாதுகாப்பு.
ஆனால் இதோட 4 தடவை வந்துட்டேன். 4 தடவை 5 தடவை வந்துட்டேன்.
ஆமாம்,
சரி, எலுமிச்சம்பழம் தண்ணி
வீட்டில் கொண்டு வச்சுக்கோ.
சரி சாமி.
வீட்டில் வச்சு பொறுப்பான இடத்துல கொண்டு வச்சுக்கிட்டு கும்பிட்டு போ. யாரும் கிட்ட வர முடியாது.
தங்கா
அங்கங்கே நிழல் இருக்கிறோம். அவங்க கஷ்ட கவலையில்.
இதுங்க தங்காவனம் தாங்க, நந்தவனம், தங்கா நந்தவனம். அவங்க வெட்டின கிணறு ஒரு கிணறுன்னு சொல்லுவாங்க, பொன்னார் சங்கருங்க.
யார் வெட்டினது?
வெட்டின இடத்துல தண்ணி குடிக்கிறோன்னு சொல்லுவாங்கல்லங்க, கத்தியில் வெட்டி உண்டான கிணறுங்க அது.
ம்.
அந்த கிணத்துல தான் தங்காய் தண்ணி குடிக்குது. அது வனத்தில் இருக்கும்போது இந்த தண்ணி பயன்படுத்தும். இப்போ இறந்ததுக்கப்புறம் அந்த அண்ணர் இறந்த பொன்னர் சங்கர் இறந்ததுக்கப்புறம் தங்காய்க்கு கோயில் அபிஷேகத்துக்கு இந்த தீர்த்தத்தை தான் எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணுவாங்க. இது வந்து ஒரு பாயினுடைய கண்ட்ரோலில் இருக்குது இந்த வனம், இந்த கிணறு மட்டும்.
இப்படி வளர்க்குறாங்கப்பா கேணியை வளர்க்குறாங்க.
என்னம்மா?
சார்ஜ் வேறு போயிடுச்சு.
இது எடுத்துகிட்டு வந்துருக்காங்கல்ல, பவர் பேங்க்.
எடுத்து வந்துருக்கேன், எடுத்து வந்துருக்கேன்.
ம்.
தண்ணி இருக்கு. இது மேலெலாம் இதை கட்டிட்டாங்களா?
நல்லா கட்டியிருக்காங்க.
குடிக்கிறதுங்களா?
ஆ, மாமன்
ஆ.
லட்சுமி, அந்த கல்லை குறுக்கி காட்டுமா, மாலை மேல பாரு. லட்சுமி, ஏ லட்சுமி.
மாடு என்னை எட்டிட்டு போயிட்டா பார்க்க மாட்டியா?
அண்ணா சின்னண்ணா பெரியானா அருக்காணி பத்தினி, அண்ணா சின்னண்ணா பெரியானா அருக்காணி பத்தினி காத்த கற்ப பேய சார் குடும்பம் நல்லா செல்வாக்காக இருக்கணும். வாங்கல் கொடுக்கல் செல்வாக்காக இருக்கணும். போக்குவரத்தில் லாபம் கிடைக்கணும். சரியாண்டி நீ போய் உட்கார. அதுலேருந்து அங்காளியசோ பங்காளியசோ மாமச்சினோ அத்தனை வெற்றி எதிராசம் வர்றது உன்னுடைய கோட்டை வளர்கிற மாதிரி அந்த குடும்பம் வளரணும்.
ஃபஸ்ட்டே சொல்லணும். நான் என்ன சொன்னேன்? விவரமாக தமிழில் தான் சொன்னேன். எல்லாம் ஒன்று தான். அந்த தங்கா குடும்பத்தில் எல்லாருமே ஒரே மாதிரி தான். அந்த தங்கா செல்வாக்கு.
காணிக்கை போட்டு சாமி கும்பிட்டு வா.
நான் என்ன பண்ணேன்?
ஊருக்கு போகணும், ஊருக்கு.
நாளைக்கு போறேன் அங்கே கும்பாபிஷேகம்.